ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? நீண்ட இடைவெளிக்கு பிறகு இன்றைய சமையலை போடுவோம் என்று யோசித்தேன். குழப்புட்டு செய்திருக்கிறேன். அதை விட சம்பல் போட்டிருக்கிறேன். இது சின்ன சீரக சம்பல். செய்து பாருங்கோ, நல்லா இருக்கும். கோகோனட் இதுக்குள்ளே நீங்கள் முதலே சின்ன சீரகம், செத்தல், அது எல்லாத்தையும் வ ஒனியன் எல்லாத்தையும் வறுத்து போட்டு கோகோனட்டும் போட்டு கிரைண்ட் பண்ணி ஆனியன்ஸும் போட்டுடுங்கோ. எலுமிச்சம்புளியும் விட்டு சூப்பராக இருக்கும். இங்கால மீன் குழம்பு செய்திருக்கிறேன். மீன் குழம்பு இது விள மீனில் செய்திருக்கு. அதை விட முட்டை பொரியல், அதை விட பொரியுது கொஞ்சம் பொரியலும் செய்தேன் நான், விள மீன் பொரியலும். இதுதான் நாங்கள் இன்றைக்கு செய்த டின்னர். ஓகே மக்களே, மீண்டும் ஒரு காணொளிகளோட நான் உங்களை திரும்பவும் சந்திக்கிறேன். கன நாள் வீடியோ போட இல்லை, நேரங்கள் காணாததால் அதால் போட முடியல, மன்னிக்கவும். ஓகே, பாய் மக்களே.